Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
நேத்து வந்துட்டு ஒன்றிய அரசாங்கத்தில இருந்து 16வது நிதி குழு தலைவர் வந்து நம்மளுடைய முதலமைச்சரை வந்து பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம சிஎம் வந்து அவங்க கிட்ட என்ன மாதிரியான கோரிக்கைகள் முன்வைத்தாங்க, அது குறித்து சொல்லுங்கண்ணா.
ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த நிதிக்குழு 16வது நிதிக்குழு வந்திருக்கு. அதனுடைய தலைவராக அரவிந்த், அவர் கூட குழு உறுப்பினர்கள்.
ஆமா. ம்.
இவங்க வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி பகிர்வு சம்பந்தமாக மாநில அரசாங்கங்களுடைய கருத்துக்களையும் கேட்கறது, இன்னும் இந்த ஆண்டுக்கான என்ன செயல்கள்லாம் செய்யணுன்ற கருத்து விவாதிக்கிறதுக்காக வராங்க. நம்ம முதலமைச்சர் மிக தெளிவாக, இந்தியாவிலேயே நம்ம முதலமைச்சர் தான் இந்த அளவிற்கு அதை சரியாகவும் முறையாகவும் அவங்களுக்கு டைரக்டா பஞ்ச் பண்ணியிருக்காரு. என்ன பஞ்ச் பண்ணியிருக்காருன்னா, இந்த நிதி பகிர்வு குறித்து எனக்கு எங்களுடைய நாட்டுக்கு, அதாவது தமிழ்நாட்டிற்கு, எங்கள் மாநிலத்திற்கு உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது, மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கு. நீங்க மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு 41% அப்படின்னு நீங்க சொல்லுவது வந்து பொருத்தமானது, அதான் நாங்க ஏற்றுக்கிறோம் 41%ன்னு இப்ப சொல்லியிருக்கிறது.
ம்.
ஆனால் 41% சொல்லிட்டு நம்ம எங்க தமிழ்நாட்டிற்கு 33.16% மட்டும்தான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் அவ்வளவுதான் நீங்க நிதி பகிர்வு தரீங்க? அதனுடைய அர்த்தம் என்ன? தமிழ்நாட்டில்
புரியலைங்கண்ணா. புரியலைங்கண்ணா. 41% சொல்லிட்டாங்க, அப்புறம் 31.3ன்னு எதுக்கு சொல்றாங்க? புரியல.
33.16, 16
16 எதுக்கு சொல்றாங்க?
இது தமிழ்நாட்டுக்கு. அப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு நீங்கள் இழைத்து வருகின்ற பாரபட்சம், அநீதி. இந்த அநீதியை நம்முடைய முதலமைச்சர் அங்க தெளிவாக எடுத்து வைக்கிறார்.
ம்.
தெளிவாக எடுத்து வச்சு இப்படிப்பட்ட நிலையில் ஒரு மாநிலம் நல்லா இருக்கணும்னா, முன்னேறிய மாநிலங்கள் என்ற முறையில சொல்றோம், முதன்மையான மாநிலம், முன்னேறிய மாநிலம், இந்த மாநிலத்தினுடைய திட்டங்கள் மற்றவைகள் எல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் ஒட்டுமொத்தமாக நிதி பகிர்வு என்று வரும்போது மாநிலங்களுக்கு 50% நிதி பகிர்வு செய்யணும் அப்படின்னு அந்த இவங்ககிட்டயே குழுகிட்டயே தன்னுடைய கருத்தையும் எடுத்து தெளிவாக சொல்றார். இப்ப கூட அது என்ன 50% என்ன நிதி பகிர்வு, எதுக்காக 50% அப்படின்னு கேள்விகளும் சில இடத்துல அங்க முணுமுணுப்பும் வந்தது. அப்படி வருகின்ற பொழுது அப்ப சொன்னாரு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் சிலவற்றை அறிவிக்கின்ற பொழுது மாநில அரசும் சேர்த்து வச்சிருக்கு. மாநில அரசாங்கமும் தன்னுடைய பங்காக அதுல செலவு பண்ணணும் அப்படின்றீங்க. அப்போ ஒன்றிய அரசாங்கம் என்ன, இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொன்னா வீடு கட்டும் திட்டம் பேரு வந்து பிரதமர், எங்க பார்த்தாலும் அந்த காவி கூட்டம் வந்து நாங்கள் வீடு கட்டித்தரோம் அதை கட்டித்தரோம்.
ஆமா.
ஆனால் பிரதமர் பெயரில் இருக்கிற அந்த திட்டத்துக்கும் மாநில அரசு நிதி உதவி செய்யும், அதற்கான நிதி பங்கீடு அளிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. அந்த நிதி பங்கீடு அளிக்கின்ற ஒரு நிலையில் இன்னும் ஒன்னையும் கூட சொல்லலாம். பெரிய ஸ்கீம் என்னன்னா மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல, அந்த மெட்ரோ ட்ரெயின் ஸ்கீம்லயும் நம்முடைய மாநில அரசின் பங்களிப்பு.
ம். ஆமா.
இப்படி மாநில அரசின் பங்களிப்பை என்ன பண்ண வேண்டியது, உயர்த்த வேண்டியது.
ம்.
ஒரு பக்கம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் மாநிலம் தருகின்ற அந்த நிதி பகிர்வை அதிகரிக்கிறது அந்த மாநிலத்துக்கு இது. அப்போ இந்த பக்கம் நிதி பகிர்விலே குறைக்கிறது, இந்த பக்கம் அவர்களுடைய திட்டத்துக்கும் சேர்த்து மாநில அரசு செலவு பண்ண வேண்டியது. இது பெரும் சுமையாக இருக்கிறது. இந்த பெரும் சுமையில் இருந்து சரி பண்ணணும்னா 50%, 50% வரி பகிர்வாய் தாங்களே. இப்ப என்ன உங்களுக்கு என்ன ஆச்சு?
ம்.
நீங்க போடுகிற திட்டங்கள் எங்க கிட்ட வந்து டாக்ஸை கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டு எங்க மக்கள்கிட்ட வரி பணத்தை எடுத்துன்னு போயிட்டு உன் பேர்லயும் திட்டங்களையும் அறிவிச்சுக்கிட்டு எங்க மாநிலத்துல நாங்கள் செய்து கொண்டிருக்கிற திட்டங்களையும் கெடுக்கின்ற வகையில ஏன் நீ வந்து டைட் பண்ற? இதுதான் அதனுடைய கேள்வி. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரையில், இந்தியாவில மற்ற மாநிலங்கள் ஒருபுறம், ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் நாலா பக்கமும் தாக்குதல். நம்முடைய முதலமைச்சரின் நல்ல திட்டங்கள், நம்முடைய துணை முதலமைச்சர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு மானமிகு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்பாடுகள் சுற்றி சுழன்று பணியாற்றுதல், எல்லா இடங்களிலும் நல்ல நல்ல திட்டங்கள் நல்ல நல்ல பேர்கள் போகின்ற போது அதை கெடுக்கணும்.
ம். ம்.
கெடுக்கணும்னா என்ன பண்றது? இங்க இருந்து யார் போறாங்க? இந்த கவர்னர் RSS Ravi, அதை போல ஹெச் ராஜா என்கின்ற ஒரு நபர், அதை போல தமிழ் இம்ச தமிழிச, அதை போல வானதி போன்ற இந்த நபர்கள்லாம் டெல்லிக்கு எதுக்கு போறாங்க?
ம்.
டெல்லிக்கு போயிட்டு என்ன பண்றது தெரியுங்களா? இங்கேயே உக்காந்துக்கிட்டு போன்ல பேசுறது ஒரு குரூப்பு, அங்க போய் பேசுறது. அமித்ஷா செட்டோட உட்காந்து தமிழ்நாட்டிற்கு நிதி ஆதாரங்களை குறைங்க, அங்கிருந்து வரக்கூடிய நிதியை கூட திருப்பி கொடுக்காதீங்க.
ம்.
கொடுக்காம இருந்தாதான் பெண்களுக்கு உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க 1000 ரூபாய், அதை நிறுத்தலாம். மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்வியில் 1000 ரூபாய் தராங்க, அதை நிறுத்தலாம். காலை உணவு திட்டத்தை நிறுத்தி பசங்களை அழுவ வைக்கலாம். தமிழ்நாட்டில் திருமண உதவிகள் செய்யறதெல்லாம் நிறுத்துங்க. இப்படியெல்லாம் நிறுத்தினாதான் நாங்க ஓட்டு வாங்க முடியும், திமுக மேல நம்ம குறை சொல்ல முடியும். அதனால எல்லா வகையிலையும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய அரசுக்கு, இந்த திராவிட மாடல் அரசுக்கு தொல்லை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. இப்படி முடிவு பண்ணா பாதிக்கப்படுறது மக்கள். அந்த பாதிப்பை தான் வேணும்னு செஞ்சாங்கன்னா எல்லாரும் இப்போ ஒரு முடிவு பண்ணணும். எங்கெல்லாம் காவி கொடிகள் இருந்தாலும் இறக்கி கீழே தூக்கி போடுங்க. எங்கெல்லாம் யாராவது பிஜேபி அது இதுன்னு சொன்னாலும் கடுமையா திட்டுங்க. ஏன்னா எங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர், அவர் நல்லது செய்யறத போய் தடுத்து நிறுத்தணும்னு நிதி ஆதாரத்தை நிறுத்துற கொடுமையை ஏன் பண்றீங்க? இங்கு வருகிற கஷ்டங்கள் அத்தனைக்கும் காரணம் பிஜேபி, modi, அமித்ஷா. இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த ஆணைய குழுவினுடைய வருகையின் மூலமாக நாம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம மக்களிடம் இதை நாம சொல்லியதான் ஆக ஆகணும், சொல்லித்தான் ஆக வேண்டும். இது நம்முடைய கடமை.
சரிங்கண்ணா. இப்போ நிதிக்குழு பகிர்வை பத்தி சொன்னீங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து சட்டப்படி ஒன்றிய அரசாங்கத்தோட சட்டப்படி 41% சொன்னீங்க. ஆனா அவங்க குடுக்கறதுக்கு வந்து 33.16% குடுக்குறாங்கன்னு சொன்னீங்க. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இப்படியா, இல்ல அனைத்து மாநிலங்களுக்கும் இப்படியா? அதே போல இன்னொரு விஷயமும் சொன்னீங்க, நிதி திட்டங்கள் ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செய்யற திட்டங்களுக்கு மாநில அரசு பங்கை அதிகம் செய்ய சொல்றாங்க, பங்கீடு அதிகம். இது எப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானா, எல்லா மாநிலங்களுக்கும் இப்படிதான்?
எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள் நாம புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா என்ற பாசிசத்தை ஒப்புக்கொள்ளாத மாநிலங்களுக்கு தொல்லதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க டெல்லியில உக்காந்துக்கிட்டு நீங்க ஒரு 6 மாசமா எடுத்து புரட்டி பார்த்தா தெரியும், அமுலாக்கத்துறையின் மூலமாக எங்கெல்லாம் யாரெல்லாம் விசாரிக்கப்படுறாங்க, எந்த அரசாங்கத்துக்கெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்க, யார் யார் வீட்டுக்கும் போய் டக்குன்னு நிக்கிறது. நம்ம மாநிலத்திலும் செஞ்சாங்க, டெல்லியிலையும் செய்யறாங்க, கேரளாவிலையும் வெஸ்ட் பெங்கால் எல்லாத்துலையும் செய்யறாங்க. ஆனா பிஜேபி என்ன பண்றாங்க? அவங்க ஆட்சியில அமலாக்கத்துறையெல்லாம் கிடையாதா? கள்ளக்கடத்தல் செய்வதும் ஊழலை ஒட்டுமொத்தமாக ஆதரித்து மாலை போட்டு கொண்டாடுறான். நீங்க நினைச்சாலே வேதனைப்படக்கூடிய அளவுக்கு பில்கிஸ் பானு கேஸ்ல வெளியே வந்தவனுக்கெல்லாம், ஜாமீன்ல வெளியே வந்தவனுக்கெல்லாம் பெரிய வரவேற்பு கொடுக்குறான்.
ஆமா.
அந்த மாதிரி அநியாயக்காரர்களை வரவேற்று கொண்டாடுகின்ற பிஜேபி, இந்த பிஜேபி இன்னும் கூட இப்ப செய்து கொண்டிருக்கிற செயல்கள். ஒரு உதாரணம் ஒன்று சொல்லணும்னா, சிஏஜி இருக்குல்ல, சார்ட்டர்ட் அக்கௌண்ட், அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டுடைய இயக்குனர் டைரக்டர் விஷால்.
ஆமா. ம்.
அந்த விஷால் என்றவரு ஊழல் குற்றச்சாட்டுல மாற்றார். தெளிவாக குற்றச்சாட்டு சொல்லியாச்சு, ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கு. ஒரு அரசு அதிகாரியின் மீது ஊழல் குற்றச்சாட்டு வருகின்ற பொழுது விசாரணை வைப்பாங்க. விசாரணை வைத்துதான் பிறகு முடிவெடுக்க முடியும். நம்ம modi அரசுல, அமித்ஷா அரசுல என்ன பண்ணாங்க தெரியுமா? சிஏஜியினுடைய இயக்குனர் விஷால் தேசாய், அந்த விஷால் தேசாய் விசாரணைலாம் கிடையாது, ஊழல் குற்றச்சாட்டுலாம் நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாரும் எடுத்து வச்சுட்டாங்க. உடனே பார்த்தானுங்க என்ன செய்யணும், சஸ்பெண்ட் பண்ணணும். ஆனா என்ன பண்ணானுங்க தெரியுமா? modi ப்ரொமோஷன் கொடுத்தார்.
ப்ரமோஷன் கொடுத்துட்டாரு.
ப்ரொமோஷனை கொடுத்து இங்க இருந்தாதானே நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, லண்டனுக்கு அனுப்பிட்டார். ஊழல் குற்றச்சாட்டில் அகப்பட்ட சிஏஜி.
ஊழல் குற்றச்சாட்டு வச்சது யாரு? எதிர்கட்சிங்க வச்சாங்களா?
நம்ம
எதிர்கட்சிகள் ஊழல் குற்றச்சாட்டு வச்சாங்களான்னு.
எதிர்கட்சிகள் வச்சது மட்டுமல்ல, அந்த நிர்வாக ரீதியாகவே ஏற்கனவே பழைய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றன. சஸ்பெண்ட் பண்ணி அந்த ஆளை உள்ள கேஸ் போட்டு உள்ள தள்ள வேண்டிய நிலையில ப்ரொமோஷனை கொடுத்து லண்டனுக்கு அனுப்புறாங்க. அப்ப இது modi அரசா கேடி அரசா?
ம்.
கேடிகளுக்கான அரசா? தமிழ்நாடு மக்களை வந்து பாதிக்க வைக்கிறதுக்கு திட்டம் போடுறான். நல்ல அரசாங்கத்தை கெடுக்கிறதுக்கு என்னென்ன திட்டம் போடணுமோ அந்த திட்டத்தையும் போடுறான். அது ஒரு பக்கம். இந்த பக்கம் என்னன்னா ஊழல்வாதிகளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து அனுப்புறான். அப்போ நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு எந்த காலத்திலும் இந்தியாவே வந்து புரிஞ்சுக்கிட்டு விரட்டி அடிக்கிறது ஒண்ணு. நம்முடைய தாய் நாட்டில், நம்முடைய தாய் தமிழ்நாட்டில் மிக தெளிவான முடிவை எல்லாருமே எடுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைகளுடைய படிப்புக்கு விளக்கேத்துறாரு நம்ம முதலமைச்சர், எங்க தலைவர் தளபதி. அந்த விளக்க ஊதி அணைக்கிறான் modi யும் அமித்ஷாவும். அதை எப்படியா நீ ஒத்துக்கிற என்பதை நாம் எடுத்து வைத்து மக்களிடம் பேசியாக வேண்டும்.
ம்.
அதைத்தான் நம்ம இதன் மூலமா புரிஞ்சிக்க முடியும்.
நல்லதுங்கண்ணா. நிதி பகிர்வு குறித்து ஒன்றிய அரசாங்கம் எப்படி தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஓரவஞ்சனையா ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கும் சுண்ணாம்பும் வைக்கிறாங்கன்ட்டு ரொம்ப தெளிவா எடுத்து கூறுனீங்க. நன்றிங்கண்ணா.
அதை வந்து நம்முடைய தலைவர் வந்து அந்த நிதி ஆணை குழுவின் முன்னாலேயே எடுத்து படிச்சு ஃபைல் பண்ணிட்டார். அதுதான் முக்கியம்.
ம்.
நாம ஒண்ணும் வெளியில எல்லாம் எங்கேயும் சொல்லிக்கிட்டு இல்லை.
ம்.
அதை ஒருத்தர் கூட மறுக்க முடியாது என்பதும் அதுல இருக்கிற மிகப்பெரிய உறுதியான ஒரு நிலைப்பாடு. அதுக்காக தான் சொன்னோம். நீங்க கேள்வி கேட்டதுக்கும் இந்த நேரத்தில் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு செய்தியை பத்தி சொன்னதுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கண்ணா. நன்றி. வணக்கம்.